ரூபமாக உலாவுவதாக கருதப்படும் இந்த பாலமதி மலைத்தொடர் குன்றின் மீது நின்றிருக்கும் நம் வேலனை தரிசனம் காண வாகனங்களில் சென்று கொண்டே ஊசி வளைவுகளை கடந்து நூற்று ஐம்பது படிகள் நடந்து சென்றாலே போதும் படி ஏறுவதற்கு முன் கீழே உள்ள மண்டபத்தில் ஒரே கருங்கல்லில் ஆன இருபத்தொன்பது அடி உயரம் கொண்ட ஸ்ரீ வெற்றிவேல் முருகப்பெருமானின் அருத்தரிசனம் சிலிரப்பான சிறப்பு தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் எந்த நற்காரியங்களும் ஜெயம் கொள்ள நடைபெறும் செவ்வாய் வழிபாடு தலவிசேஷம் நம் குமரனுக்கு உகந்த அத்தனை விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படும் இத்தலத்தில் நடைபெறும் ஆடிகிருத்திகை மற்றும் தைப்பூச திருவிழா வெகு பிரசித்தம் ஓம் ஸ்ரீ பாலமதி குன்றுமுருகனுக்கு அரோகரா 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 பாரத நாடு பழம்பெரும் நாடு நீரதன் புதல்வர் இந்நினைவகற்றாதீர்